பக்கத்துல பாண்டியில, கேரளாவில, தெலங்கானாவில, ஆந்திராவில, அண்டை மாநிலங்கள்ல, உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது. அங்கும் கலப்படம் செய்வாங்கல்ல. அந்த அரசுகள் எல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் மட்டும் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா? எப்படி ஜல்லிக்கட்டுக்கு மக்கள் ஒன்று இணைந்தார்களோ, ஆதரவு தந்தார்களோ, அதை போல இந்த நியாயத்தின் பின்னால் மக்கள் நின்றால், ஆதரவு அளித்தால் எங்க கோரிக்கை வெற்றி பெறும்.
ஆறுமுகசாமி அவர் நீதிபதி அவர்களுடைய தலைமையில அதை நிரூபிச்சும் காட்டினாங்க. ஆனா அவர்களுக்கு நீங்க தரக்கூடியதா சொன்ன அந்த 1 லட்சம் ரூபாய் பரிசு வந்து தராம ஏமாற்றப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு கோரிக்கைகளும் முன்வைக்கப்படுதுங்களையா?
தகைசால் தமிழர் விருது, அந்த விருது கொடுத்திருக்காங்கல்ல, மு.க. ஸ்டாலின் கொடுத்தாரு. அதனுடைய நன்றி கடனுக்காகத்தான் இன்னைக்கு வந்து கள் மீது இவ்வளவு ஒரு வெறுப்பு கொட்டுறாரு. இப்ப வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் பங்கேற்பதாக அறிவித்திருக்கின்றார். யார் வர்றாங்களோ அவங்கள வச்சு மாநாட்டை சிறப்பா நடத்துறோம். இந்த மாநாடு ஒரு திருப்பு முனை ஏற்படுத்தும். வரும் 2026 தேர்தலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் மாநாடாக இந்த மாநாடு இருக்கும்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தமிழக கள் இயக்க ஒருங்கிணைப்பாளர் கள் நல்லுசாமி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ பாத்தீங்கன்னா நீங்க ஜனவரி மாதத்துல வரும் 2025ஆம் ஆண்டுல ஒரு போராட்டம், ஒரு மாநாடு நடத்த போறதா அறிவிப்பு வெளியிட்டிருக்கீங்க. அந்த மாநாடு எதை பத்தியது, மாநாடோட மையக்கரு என்ன அப்படின்றத நேயர்களுக்காக பகிர்ந்துக்கோங்க ஐயா.
கள் தடை நீக்கப்பட வேண்டும். மாநாட்டினுடைய கரு இதுதான். ஆகவே கள் விடுதலை மாநாடுன்னு பேர் வச்சிருக்கிறோம். உலக அளவில் 8 நாடுகளில் பனை தென்னை மரங்கள் இருக்கின்றன. எந்த ஒரு நாட்டிலும் கள் இறக்கவும் பருகவும் தடை இல்லை, தமிழ்நாட்டை தவிர. 1/1/87 இந்த தடை கொண்டு வரப்பட்டது. அரசு தரப்பு சொல்லும் காரணம், பனைகளிலே இருந்து இறக்கக்கூடிய கள்ளுல போதை குறைவு, போதை கூடுதலாக வர வேண்டும் என்பதற்காக குளோரல் ஹைட்ரேட் என்ற வேதிப்பொருளை கலந்து விட்டார்கள். நம்பி குடித்தவர்கள் பாதிக்கப்பட்டார்கள். ஒவ்வொரு பனை மரமும் ஒரு உற்பத்தி சாலை என்கின்ற காரணத்தால் அரசால் கண்காணிக்க முடியவில்லை, கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. டாஸ்மாக்கு 9 நபர்கள் மதுக்களை தயாரித்து கொடுக்கின்றார்கள். 9 நபர்களாக இருக்கின்ற காரணத்தால் கண்காணிக்க முடிகின்றது, கலப்படத்தை கட்டுப்படுத்த முடிகின்றது. ஆகவே 1/1/87 இருந்து தமிழ்நாட்டில் கள் இறக்கவும் பருகவும் தடை. இதுதான் தடைக்குண்டான காரணம். நான் கேட்கிறோம், பக்கத்துல பாண்டியில, கேரளாவில, தெலங்கானாவில, ஆந்திராவில, அண்டை மாநிலங்கள்ல, உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது. அங்கும் கலப்படம் செய்வாங்கல்ல. அந்த அரசுகள் எல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் மட்டும் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா? ஆளுமை இல்லாமல் போனால் ஏன் ஆட்சி பொறுப்பு இருக்க வேண்டும்?
இந்த முழக்கங்களை நீங்க கடந்த பல வருடங்களா முன் வச்சுட்டே வரீங்க ஐயா.
ஆனா இப்போ வந்து இந்த மாநாடுக்கான அவசியம் என்ன வந்திருக்கு, மாநாட்டுக்கான தேவை என்ன இருக்கு ஐயா?
ஒவ்வொரு ஆண்டு ஜனவரி 21 கள் இறக்கி சந்தைப்படுத்தும் அறப்போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
வருட வருடம்.
வருடா வருடம். இது 16வது ஆண்டு. கள் விடுதலை மாநாடு விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெறும். அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் ஆங்காங்கே வாய்ப்புள்ள இடங்களில் கள் இறக்கி விற்கப்படும். இதுதான் நாங்க விடக்கக்கூடிய அறிவிப்பு.
ஐயா, இதுக்கு முன்னாடியுமே வந்து கடந்த வருடங்கள்ல ஜனவரி 21ஆம் தேதி வந்து நாங்க கள் இறக்கி தமிழகம் முழுவதும் விற்பனை செய்வோம், எந்த ஒரு போலீசாரா எங்களுக்கு தடை விதித்தா அதுக்கப்புறம் பெரிய அளவுல போராட்டம் நடக்கும் அப்படின்னு நிறைய அறிவிப்புகள் வெளியிட்டு இருந்தீங்க. ஆனா அதற்கான எந்த நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியலங்களே ஐயா.
அதாவது இதுல என்ன ரகசியம்னா, இன்னைக்கு அந்த லிக்கர் லாபி வந்து வலுவா இருக்காங்க. தேர்தல் நேரத்துல அரசியல்வாதிகளுக்கு பணம் தேவைப்படுது. ஏன் தேவைப்படுதுன்னா, வாக்காளர்களாகிய நாங்க கேட்கிறோம், என் வீட்டுல 7 ஓட்டு எவ்வளவு கொடுப்பேன் நீ எனக்குன்னு பேரம் பேசுறோம். அந்த பணம் கொடுக்கணும் போட்டி போட்டுக்கிட்டு. அந்த பணம் யார் கொடுக்குறாங்க? லிக்கர் லாபி கொடுக்குறாங்க. எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. ஆளுகின்ற கட்சிக்கு அதிகமா கொடுக்குறாங்க. மற்ற கட்சிகளுக்கெல்லாம் அவங்களுடைய நிலைமையை எடை போட்டு விடை கண்டு கொடுத்துட்றாங்க. ஆக எல்லாருமே தேர்தல் நேரத்துல கையேந்திடுறாங்க, இடதுசாரி, வலதுசாரி, தேசிய கட்சி, மாநில கட்சி. ஆகவே எங்களுடைய நலன் புறக்கணிக்கப்படுது. இதுதான் உண்மை, இது யதார்த்தம்.
நான் முன்வைக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இதே போல இதற்கு முன்னாடி வந்த ஆண்டுகள்லயுமே வந்து நாங்க இந்த நாள்ல அந்த அறப்போராட்ட நாள்ல வந்து கள் இறக்கி தமிழகம் முழுவதும் விற்பனை செய்வோம், இதற்கு அரசாங்கம் எந்த நடவடிக்கை எடுத்தா பெரிய அளவுல போராட்டம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா அந்த முன்னெடுப்புகள் எடுத்தீங்களா அப்படின்னு நிறைய மக்கள் கேள்வி எழுப்புறாங்க. இவருடைய பேச்சுக்கள் வந்து வாய் சொல்ல மட்டும் இருக்கே, செயல்ல இல்லையே அப்படின்ற மாதிரி ஆதங்கத்தை தெரிவிக்கிறாங்க ஐயா. இதுக்கு உங்களோட கருத்து என்ன ஐயா?
நீங்கள் சொல்வதில் நியாயம் இருக்கின்றது. கஜினி முகமது 17 முறை படையெடுத்தார். 18வது முறை தான் வெற்றி பெற்றாப்ல.
படை எடுத்துட்டாரு, நீங்க இன்னும் படையே எடுக்கல அப்படின்னு சொல்றாங்களே ஐயா.
படை எடுக்கிறோம், படை எடுக்கிறது ஒவ்வொரு ஆண்டு ஜனவரி 21 படையெடுக்கிறோம். அதுல வந்து மக்களுடைய வரவேற்பு எப்படி ஜல்லிக்கட்டுக்கு மக்கள் ஒன்று இணைந்தார்களோ, ஆதரவு தந்தார்களோ, அதை போல இந்த நியாயத்தின் பின்னால் மக்கள் நின்றால், ஆதரவு அளித்தால் எங்க கோரிக்கை வெற்றி பெறும். அதுக்காக தான் நாங்க ஒவ்வொரு ஆண்டும் போராடிட்டு இருக்கிறோம். இல்ல எங்க கோரிக்கையில நியாயம் இல்லைன்னு நீங்களே நினைச்சாலும் சரி, இந்த 7.5 கோடி மக்கள்ல யார் நினைச்சாலும் அடையாளம் காட்டுங்க, வர சொல்லுங்க, வாதத்துக்கு 10 கோடி ரூபா கொடுத்துட்றோம். ஏன் நீங்களே வந்தாலும் உங்களுக்கே கொடுத்துட்றோம்.
இல்லைங்கய்யா, கோரிக்கை நியாயமானதா இருக்கு. ஆனா கல்லு நல்லசாமி அவர்கள் வந்து நியாயமா நடந்துக்கல அப்படின்னு சொல்றாங்க. எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா, கடந்த 2022வது ஆண்டுல குமரி ஆனந்தன் அவர்கள் வந்து உங்களுக்கு எதிராக சொல்லியிருந்தாரு, நான் நிரூபிச்சு காட்டுறேன், கல்லு வந்து போதைப் பொருள் நிரூபிச்சு காட்டுறேன்னு சொன்னாரு. ஆறுமுகசாமி அவர் நீதிபதி அவர்களுடைய தலைமையில அதை நிரூபிச்சும் காட்டினாங்க. ஆனா அவர்களுக்கு நீங்க தரக்கூடியதா சொன்ன அந்த 1 லட்சம் ரூபாய் பரிசு வந்து தராம ஏமாற்றப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு கோரிக்கைகளும் முன்வைக்கப்படுதுங்களையா?
அது 2011 நடந்தது. 2011 14 ஆண்டுகளுக்கு முன்னாடி. அப்ப அந்த வாதம் எழும்பூர் நடந்தது. அந்த நீதிபதி ஓய்வு பெற்ற மாவட்ட நீதிபதி ஆறுமுகசாமி இல்ல ஆறுமுகம், அவர்தான் அழைச்சிட்டு வந்தார். அவரே தடுமாறி போயிட்டார். தீர்ப்பு வந்து எங்ககிட்ட வந்து சில பதிவுகள் இருக்கு, அதை காட்டுறேன். அதுல நியாயமா இல்லையா நீங்களே சொல்லுங்க. ஆக அவர் தோத்து போய் அடியாளோட தகராறுக்கு வர்றாரு. குமரி ஆனந்தன் தகராறுக்கு வர்றாரு.
தோத்து போயிட்டாருங்களா?
இப்ப மீண்டும் என்ன சொல்லியிருக்காருன்னா, அன்னைக்கு வந்து வச்சதை வந்து 1 லட்சம் ரூபாய், அன்னைக்கு அறிவிச்சிருந்தது 1 லட்சம் ரூபாய், இன்னைக்கு வந்து 10 கோடி. இப்ப குமரி ஆனந்த அண்மையில காவல்துறை தலைவர்கிட்ட ஒரு புகார் கொடுத்திருக்காரு. இப்ப 10 கோடின்னு அறிவிச்சிருக்காங்க, அந்த 10 கோடி ரூபாய் அவர் வந்து செலுத்தணும், நான் வாதத்துக்கு வர தயார் அப்படின்னு புகார் வந்து காவல்துறை தலைவர்கிட்ட கொடுத்திருக்காரு.
அத டெபாசிட் பண்ணிட்டா
அரசாங்கத்துக்கிட்ட அந்த 10 கோடி டெபாசிட் பண்ணிட்டா நாங்க வாதத்துக்கு தயார் அப்படின்றாங்க. டெபாசிட் பண்ற முடிவுல இருக்கீங்களா ஐயா?
இல்ல, நாங்க கொடுக்கறதுக்கு தயார். அதே நேரத்துல இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்ட்னு ஒரு சட்டம் இருக்குது. There is no contract without consideration. அதாவது ஜெயலலிதா அவங்க தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரா இருந்தாங்க. எனக்கு சம்பளமே வேண்டாம்னாங்க. உடனே சட்டம் என்ன சொல்லுச்சு? நீங்க சம்பளம் வாங்கினா தான் முதலமைச்சரா இருக்க முடியும், சம்பளம் வேண்டாம்னா நீங்க முதலமைச்சர் இருக்க முடியாது. It is against the contract. அதனால 1 ரூபா வாங்கிட்டாங்க. அந்த மாதிரி அவர் வெறுங்கையில வந்து முழம் போடக்கூடாது. நாங்க 10 கோடி கட்ட தயார், அவரும் 10 கோடி கட்டணும். நீங்க முடியை கட்டி மலை இழுக்கிறது, வந்தா மலை போனா இந்த மாதிரி இருக்கக்கூடாது.
இல்லையா, போட்டி அறிவிக்கிறவங்க தான் வந்து
போட்டி அறிவிக்கிறவங்க தான் பரிசு தொகை அறிவிக்கணும். போட்டியில கலந்துக்கிறவங்க எதுக்காக பணம் செலுத்தணும் இல்லையா?
ஆமாங்க, நீங்க இது பிரதிபலன் இருக்குல்ல. இப்போ அவர் வந்து தோத்து போயிட்டாருன்னா இந்த கோரிக்கையை அவர் என்ன வென்றெடுத்து கொடுக்குறாரா, இல்ல அவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இருந்து அறிவிக்கிறாரா? சரி, அதே குமரி ஆனந்தனை பார்த்து கேக்குறோம், இது வரல கல்லுக்கு எதிராக இந்த குதி குதிக்கிறீங்களே, இறக்குமதி மதுக்கள் தாராளமா ஏராளமா சந்தைப்படுத்தப்படுது தமிழ்நாட்டுக்குள்ள, வரி செலுத்தப்பட்ட கடைகள்ல, நட்சத்திர விடுதிகள்ல, பன்னாட்டு விமான தளங்கள்ல. அதே நேரத்துல டாஸ்மாக் மதுக்கள் அரசாங்கமே முன்னின்று இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களை தெருக்கு 7 கடை போட்டு வித்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியுமல்ல? ஏன் அதை பத்தி அவர் வாய் திறக்கிறது இல்ல? அவைகள்லாம் தேவாமிர்தங்கள். கல்லு மட்டும் ஆலகால வசமா, கல்லுன்னா மட்டும் ஏன் இந்த குதி குதிக்கிறாரு? என்னன்னா, கருணாநிதி முதலமைச்சரா இருந்த போதுதான் அந்த வாதம் நடந்தது. அப்போ இவருக்கு ஒரு பதவி கொடுத்திருந்தாங்க, பனை தொழிலாளர் நல வாரிய தலைவர். அந்த நன்றி கடனுக்கு தான் கல்லை எதிர்த்தார், உண்ணாவிரதம் இருந்தார் சென்னையில. நாங்க தமிழ்நாடு முழுவதும் கல்லறைக்கு சத்தப்படுத்துறதுன்னு முடிவு பண்ணோம் ஜனவரி 21, 2009.
அதே நாள் குமரி அனந்த உண்ணாவிரதம் இருக்காரு. அப்ப காங்கிரஸ் கமிட்டி தலைவரா இருந்தவர் தங்கபாலு, அவருடைய தலைமையில இவர் முன்னிலையில உண்ணாவிரதம் இருக்காங்க. அப்ப கருணாநிதி கேட்டாரு, இங்கேயா வந்து உண்ணாவிரதம் இருக்கீங்க, இங்கதான் கள்ளுக்கு தடை இருக்குது, பாண்டிச்சேரியில உங்க சர்க்கார் காங்கிரஸ் சர்க்கார் தான் நடக்குது, அங்க கள்ளுக்கு அனுமதி இருக்குல்ல, அங்க போய் இருக்க வேண்டியதானே, இங்கேயா வந்து உட்கார்ந்துருக்கீங்கன்னு கேட்டாரு. அதுக்கு பதில் சொல்லவே இல்லை. அந்த பதவியினுடைய நன்றி கடன். இப்ப அண்மையில வந்து ஒரு பதவி கொடுத்திருக்காங்கல்ல அவருக்கு, தகைசால் தமிழர் விருது, அந்த விருது கொடுத்திருக்காங்கல்ல, மு.க. ஸ்டாலின் கொடுத்தாரு. அதனுடைய நன்றி கடனுக்காகத்தான் இன்னைக்கு வந்து கள் மீது இவ்வளவு ஒரு வெறுப்பு கொட்டுறார்.
இப்போ நீங்க மாநாடு அறிவிச்சிருக்கீங்க, இந்த ஜனவரி மாதத்துல ஒரு மாநாடு அறிவிச்சிருக்கீங்க. இந்த மாநாட்டுல சிறப்பு விருந்தினரா தமிழகத்தை சேர்ந்த யாரெல்லாம் பங்கெடுத்துக்க இருக்காங்க ஐயா?
எல்லா தலைவர்களுக்கும் எழுதியிருக்கிறோம், இன்னும் எழுதிருக்கிறோம். யார் யார் பங்கேற்கிறாங்களோ எல்லா கட்சி தலைவர்களுக்கும் எழுதியிருக்கிறோம்.
தலைவர்கள்
அண்ணாமலைக்கு எழுதியிருக்கிறோம், முதலமைச்சருக்கு எழுதியிருக்கிறோம், கி வீரமணி போன்றவர்களுக்கு எழுதியிருக்கிறோம். அவங்க வந்து நாங்க பங்கேற்கிறோம்னா நாங்க அவங்கள வந்து தாராளமா வரவேற்கிறோம்.
உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் தகவல் தெரிவிச்சிருக்கீங்க ஐயா. உறுதியா இவங்க வருவாங்க அப்படின்னு தகவல் தெரிந்த ஏதேனும் ஒரு தலைவர் பெயர் ஐயா?
இப்ப வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் பங்கேற்பதாக அறிவித்திருக்கின்றார். அவர் ஒருத்தர் அறிவிச்சிருக்காரு.
பத்திரிகைகள் அறிவிச்சிருக்காங்களா இல்ல உங்களுக்கு தனிப்பட்ட முறையில தொலைபேசியில அழைச்சு அறிவிச்சிருக்காங்களா ஐயா?
இப்போ ஒவ்வொரு கட்சியிலையும் கள் ஆதரவாளர் இருக்காங்க. இன்னைக்கு காலமானார் இல்லைங்க EVKS Elangovan, முன்னாள் அமைச்சர், மத்திய அமைச்சர். அவர் தந்தை பெரியாரை போலவே அவரும் ஒரு கள் ஆதரவாளர். பல இடங்கள்ல பல நேரங்கள்ல கள்ளுக்கு வைத்திருக்கக்கூடிய தடையை தமிழ்நாடு அரசு நீக்கி அறிவிக்க வேண்டும் என வெளிப்படையா அவர் வந்து பேசியவர். அவர் ஒரு கள் ஆதரவாளர். அந்த மாதிரி எல்லா கட்சியிலையும் கள் ஆதரவாளர் இருக்காங்க. அவங்க வந்தாங்கன்னா அவங்கள ஏத்துக்கிறோம், அவங்கள வச்சு இந்த மாநாட்டை சிறப்பா நடத்துறோம். ஒரு சிலர் கட்சி தலைமை கட்டுப்பட்டு பேசாது இருப்பாங்க. அவங்க நாங்க என்ன செய்ய முடியும்? கயிறு கட்டி இழுத்துட்டு வர முடியும். யார் வர்றாங்களோ அவங்கள வச்சு மாநாட்டை சிறப்பா நடத்துறோம். இந்த மாநாடு ஒரு திருப்பு முனை ஏற்படுத்தும். வரும் 2026 தேர்தலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் மாநாடாக இந்த மாநாடு இருக்கும். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வைக்கும். நாங்க கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, வைக்கக்கூடிய கோரிக்கைகளுக்கு ஆளுகின்ற தரப்பு பதில் சொல்லவே முடியாது. அவ்வளவு கான்கிரீட்டா இருக்கு. சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து என்ற அடிப்படையில்.
நன்றிங்க ஐயா. உங்க மாநாட்டின் நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஐயா. நன்றி.